Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே எனது இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனும் ஆல் பட்டனும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. நிறைய நண்பர்கள் அழுத்துறதே இல்லை. ஒரு தடவை நீங்கள் அழுத்திருக்கீங்களான்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி 2023ஆம் வருடங்க. ஆங்கில மாத பிறப்பு. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் இரண்டு விதமான சிறப்புங்க. ஒன்று, பௌர்ணமி விரதம் இருக்க உகந்த நாள். கிரிவலம் போயிட்டு நீங்க கண்டிப்பாக சிவன் வழிபாடு செய்யலாம். இரண்டாவதாக திருவோணம் விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்கலாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே பேபியாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் திருமண நாளாக கொண்டாடுபவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 11ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை 5 குடையும் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலமாகவும் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூலமாகவும் அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க. 2ஆம் இடத்துல ராகுவுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான ஒரு நாள். நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்கள் கல்வியில இன்னைக்கு அமையும். நல்ல ஒரு மதிப்பெண்கள் நீங்கள் பெற முடியுங்க. கல்வியில் ஆர்வமே இல்லாத மாணவர்கள் கூட இப்பொழுது நன்றாக படித்து மதிப்பெண்கள் அதிகமாக ஈட்டக்கூடிய நல்ல ஒரு அடித்தளமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். ஸோ நீங்கள் நினைத்த படிப்பை படிக்க முடியும் நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத வகையில் சில அற்புதமான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்னைக்கு நாள் முழுக்க நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். வேலை தேடும் இளைஞர்கள் இன்றைய தினம் கட்டாயமாக உங்களுக்கான இன்டர்வியூ மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நீங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக ஏதாவது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்னைக்கு அதுக்கான இன்விடேஷன் உங்ககிட்ட இருந்தா கண்டிப்பாக மறக்காம நீங்க போய் அட்டன் பண்ணுங்க. தாய்மாமன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே குறைந்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை விட்டு தள்ளி இருக்கிறவங்க, உங்க கூட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணவங்க எல்லாமே இன்னைக்கு உங்க பக்கத்துல வருவாங்க. உங்களை விரும்பி உங்களுடன் சேர்ந்து கொள்ள நிறைய நபர்கள் விருப்பப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிறைய வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எனக்கு சந்தோஷமான ஒரு நாள் சொல்லலாம். புதியதாக அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வேலை இப்பொழுது உங்களுக்கு வந்துவிட்டது.
ஏற்கனவே சொத்துக்கள் இருந்தாலும் புதிதாக இன்னைக்கு நீங்க புதிதாக ஏதாவது ஒரு வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய பண பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது மேக்சிமம் வந்து தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு பண பரிவர்த்தனைகளில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு பிரச்சனை இல்லாத நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கூட இன்றைய தினம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. எந்த செயல் செய்தாலும் சரி ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக வேகமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. எதிர்பாலின மக்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான அனுகூலங்கள் கிடைக்கும் நண்பர்களே. இன்னும் சந்தோஷம் உங்களுக்கு எதிர்பாலின மக்கள் மூலமாக அதிகரிக்கும். இன்னைக்கு நிறைய ரெஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதனால ஓய்வு எடுத்துக்கொண்டு செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க நண்பர்களே. உறவினர்களோடு சேர்ந்து நீங்க நண்பர்களோடு சேர்ந்து கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல தருணங்களும் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இன்னைக்கு உங்களுக்கு அன்பா பழகுவாங்க. எனவே குடும்ப உறவுகள் இன்றைய தினம் சிறப்பாக மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுதுங்க. அந்த மாதிரியான அதிர்ஷ்டகரமான நிறைய சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான விஷயம் நண்பர்களே. ஏன்னா ரொம்ப பிஸியாகவே இருந்திருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பை கண்டிப்பாக வழங்கி தரும். எனவே நிறைய காரியங்கள் உங்களால் ஈடுபட முடியும் நண்பர்களே. நீங்கள் யூகிக்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய விஷயங்கள் மேக்சிமம் இன்னைக்கு அதிகமான லாபத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களுடைய நலனுக்காக நீங்க பாடுபடுங்க. இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது அன்பு நிறைந்ததாக ஆக்கப்பூர்வமான நோக்கத்துடன் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக நீ மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. பேராசையால எந்த காரியத்தையும் நீங்க செய்யக்கூடாதுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு வந்து ஒருதலை மோகம் இருக்கலாம். அது தேவையில்லாத தலைவலிங்க. அதை விட்டுறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் காதல் வாழ்க்கையில நீங்கள் பெரிய ஒரு உற்சாகத்தை காண முடியாது. எனவே கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பேசும்போது கண்களையும் காதுகளையும் திறந்து வைக்கணுங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்கிறத நீங்க தெளிவாக கேட்டுட்டு, அரைகுறையாக கேட்டுட்டு உங்க வேலைகளை செய்யாம தெளிவாக கேட்டுட்டு டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க வேலைகளை ஆரம்பிக்கலாம். ஸோ இன்னைக்கு நீங்க பேசும்போது கண்டிப்பாக உன்னிப்பாக கவனிக்கணும் நண்பர்களே. லிசனிங் ஸ்கில் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. நல்லா நீங்க எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஏன்னா பேசும்பொழுது தவறான புரிதல் ஏற்பட்டது அப்படின்னா அதனால கிடைக்கக்கூடிய பாதிப்புகள் வந்து இரண்டு பேருக்குமே இருக்கும். ஸோ யாரோட பேசும்போதும் நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்லா உன்னிப்பாக லிசனிங் ஸ்கில்லோட நீங்கள் கவனித்து செயல்படுங்க நண்பர்களே. மதிப்புமிக்க யோசனைகள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அப்படி நீங்கள் கவனிக்கும் போது அந்த யோசனைகள் கூட உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. மனசுல ஏத்திக்க முடியும். இன்னைக்கு பேசும்போது நீங்கள் ஒரிஜினலாக இருக்கணுங்க, நடிக்கக்கூடாது. நடிக்கிறதுனால எந்த ஒரு லாபமும் உங்களுக்கு கிடையாதுங்கிறத புரிந்து செயல்படுங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில சில அப்செட்டான சூழ்நிலைகள் ஏற்படுங்க. ஏன்னா தவறான புரிதல் காரணமாக ஏற்படும். இன்றைய தினம் உங்க மனக்குறந்த உங்க வாழ்க்கை துணையை நீங்க சந்தேகப்படக்கூடாதுங்க. சந்தேக குணம் இன்றைய தினம் தேவையில்லாமல் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா உட்கார்ந்து பேசுறது நல்லது நண்பர்களே. அது மகிழ்ச்சியாக உங்கள் வாழ்க்கை துணை இருக்கும் தருணங்களை நீங்க செய்யுங்க.
நீங்கள் அப்செட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சந்தேக குணத்தை விட்டொழிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, நல்ல வெற்றிகரமான ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். என் மாணவர்கள் முதற்கொண்டு எல்லாருக்குமே இன்னைக்கு எல்லா வயதினருக்குமே அற்புதமான நன்மைகள் நடைபெறும். நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க ஃபியூச்சருக்காக இன்னைக்கு நிறைய முயற்சிகள் செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் மூலமாக சாதகமான சூழ்நிலை அமையும். எனவே பயணங்களை வியாபாரிகள் தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. இந்த தினம் வரவு செலவு ரெண்டுமே சமமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் சுப செலவுகளும் உங்களுக்கு இருக்கிற நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள்.
இன்றைக்கி நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலர் யூஸ் பண்ணலாங்க. பொன் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமையும். மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் 2 இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்னைக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது உறவினர்கள் மூலமாக இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே அகலுங்க. குறிப்பாக தாய் மாமன் வழியில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த எதிர்பாராத உதவிகள் மூலமாக ஏற்படும். எனவே அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் சண்டை சச்சரவுகள் நீங்கும் நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் திரும்பி உங்க கூட வந்து சேர்ந்து கொள்ளக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பழைய கசப்பான நினைவுகளை மறந்துவிட்டு நீங்கள் வந்து உங்களை தேடி வரவங்களை ஏற்றுக்கிறது நல்ல விஷயம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அதை தாராளமாக செய்யலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு நிறைய இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மாணவர்களுக்கு அதிகமான ஞாபக சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்னைக்கு யாரெல்லாம் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ரெஸ்ட் கிடைக்குங்க. ஓய்வு நிறைந்த நாள்னு சொல்லலாம். எதிர்பாலின மக்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் உண்டு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுகூலங்கள் நிறைந்த நாளாக, ஓய்வு நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. சூப்பரான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.